ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிரபல ஸ்போர்ட்ஸ் ஷூ, ஆடைகள், காலணிகள், விளையாட்டு உபகரணங்களை தயாரிக்கும் நிறுவனமான நைக் தங்கள் நிறுவனத்தின் கடந்த கால நிதி நிலைமை ஒப்பீடுகளை கவனத்தில் கொண்டு செலவினங்களை குறைப்பதற்காக ஆட்குறைப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள உள்ளது. கடந்த வருடம் மே 31 வரையிலான காலகட்டத்தில் நைக் நிறுவனத்தில் பணியாற்றியவர்களின் எண்ணிக்கை 83,700 பேர் ஆகும். அவர்களில் 2% பேர் அல்லது சுமார் 1600 ஊழியர்களை வேலையை விட்டு அனுப்ப நைக் நிறுவனம் திட்டமிட்டுள்ளதாக நைக் தலைமை நிர்வாகி ஜான் டொனாஹோ தெரிவித்துள்ளார். மேலும் அவர் கூறுகையில், இந்த அறிவிப்பு ஒரு வேதனையான உண்மை. இதனை நாங்கள் எளிதாக கடந்து செல்ல முடியவில்லை. எங்களால் தற்போது சிறப்பாக செயல்பட முடியவில்லை. இந்த முடிவுக்கு முழுக்க எனது தலைமையின் கீழ் நான் பொறுப்பேற்கிறேன். தற்போது நாங்கள் சந்தையில் போட்டியிடுவதற்கு அதிக கவனம் செலுத்த உள்ளோம். சில முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டியுள்ளது. சில முடிவுகளில் திருத்தமும் மாற்றமும் மற்றும் சில முடிவுகளிலிருந்து விலகவும் வேண்டியுள்ளது என ஆட்குறைப்பு நடவடிக்கை பற்றி வருத்தத்துடன் கூறினார். நைக் நிறுவனம் தற்போது தங்கள் செலவினங்களில் அதிக கவனமுடன் செயல்பட உள்ளது. கடந்த டிசம்பர் மாதத்தில் நிறுவனத்தின் வருவாய் கணிசமான அளவில் குறைந்தது. நவம்பர் மாதத்தை ஒப்பிடுகையில் 1% வளர்ச்சி மட்டுமே இருந்துள்ளது. இந்த ஆண்டு ஜனவரியிலும் பெரிய அளவிலான மாற்றம் நிகழவில்லை. இதனால் அதிக தள்ளுபடி கொடுக்க வேண்டிய நிலை இருந்தது. அது நிறுவனத்திற்கு மேலும் இழப்பை ஏற்படுத்தியது. மேலும் நைக் நிறுவனத்தின் வியாபார சந்தைகளில் முக்கிய தளமான வட அமெரிக்காவிலும் வீழ்ச்சி சந்தித்தது. இதன் காரணமாக இந்த ஆட்குறைப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது. ஆட்குறைப்பு, செலவினங்கள் குறைப்பு உள்ளிட்ட நடவடிக்கை மூலம் அடுத்த 3 ஆண்டுகளில் 2 பில்லியன் அமெரிக்க டாலர் வரையில் செலவை குறைக்கலாம் என்று நிறுவனம் சார்பில் கூறப்பட்டுள்ளது. இந்த ஆட்குறைப்பு என்பது அதிகாரப்பூர்வ நேரடி விற்பனை கடைகள் மற்றும் விநியோக மையங்களில் உள்ள ஊழியர்களையோ அல்லது ஆய்வு குழுவில் உள்ளவர்களையோ பாதிக்காது என கூறப்பட்டுள்ளது.